உங்கள் வீட்டில் குட்டி பல்லி அதிகமாக காணப்படுகின்றதா? உங்கள் வீட்டில் குட்டி பல்லி அதிகமாக இருக்கின்றதா? உங்கள் வீட்டில் குட்டி பல்லிகள் அதிகமாக நடமாடினால் உங்கள் வீட்டில் பணமும் அதிகமாக நடமாடும் என்று சொல்லப்படுகின்றது. குட்டி பல்லிகள் உங்கள் வீட்டில் அதிகமாக இருப்பது நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்துவதற்கான அறிகுறிகளாகும். உங்கள் வீட்டில் பல்லி குஞ்சு பறித்து வீட்டில் நிறைய பல்லி குட்டிகள் பார்த்தால் அது வீட்டில் பணத்தை அதிகப்படுத்தும், செல்வ செழிப்பை உண்டாக்கும், வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும் என்று பல்லி சாஸ்திரம் கூறப்படுகின்றது. புது வீட்டை கட்டி அதை குடித்தனம் செல்லும் பொழுதே பல்லிகளை பார்ப்பது உங்கள் முன்னோர்கள் உங்களை ஆசீர்வதித்ததாக அர்த்தம். முன்னோர்களின் வருகையை குறிக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இறந்த நம் முன்னோர்களின் வருகை அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் என்று பல்லி சாஸ்திரம் கூற.